அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சரஸ்வதி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். கலையை வளர்க்கும் கலைவாணி தாயே, கரத்தில் வீணையை தாங்கியுள்ளாய் நீயே. கலையை வளர்க்கும் கலைவாணி தாயே, கரத்தில் வீணையை தாங்கியுள்ளாய் நீயே. நிலையை உயர்த்தும் கல்வி என்னும் அமுதம், நிலையை உயர்த்தும் கல்வி எனும் அமுதம், நீதியும் குவிந்து அடைவோம் புனிதம், நீதியும் குவிந்து அடைவோம் புனிதம். கலையை வளர்க்கும் கலைவாணி தாயே, கரத்தில் வீணையை தாங்கியுள்ளாய் நீயே. தொலையும் உன்னால் மூடம், நீ தொடர்ந்தெமக்கு சொல்வாய் பாடம். தொலையும் உன்னால் மூடம், நீ தொடர்ந்தெமக்கு சொல்வாய் பாடம். தலையில் மிளிரும் பொன் கிரீடம், தலையில் மிளிரும் பொன் கிரீடம், தாயே நீ அறிவு கூடம், தாயே நீ அறிவு கூடம். கலையை வளர்க்கும் கலைவாணி தாயே, கரத்தில் வீணையை தாங்கியுள்ளாய் நீயே. அலைபாய வைக்கும் மனங்களை மடமை, அலைபாய வைக்கும் மனங்களை மடமை, அமைதியை தரும் எமக்கு அன்னையுன் மகிமை, அமைதியை தரும் எமக்கு அன்னை உன் மகிமை. மலை மின்னும் விளக்காகி அடைவோம் பெருமை, மலை மின்னும் விளக்காகி அடைவோம் பெருமை. இந்த மானுடம் தழைத்தோங்க ஆற்றுவோம் கடமை, மானுடம் தழைத்தோங்க ஆற்றுவோம் கடமை. கலையை வளர்க்கும் கலைவாணி தாயே, கரத்தில் வீணையை தாங்கியுள்ளாய் நீயே. நிலையை உயர்த்தும் கல்வி என்னும் அமுதம், நிதியும் குவிந்து அடைவோம் புனிதம், அடைவோம் புனிதம். கலையை வளர்க்கும் கலைவாணி தாயே, கரத்தில் வீணையை தாங்கியுள்ளாய் நீயே. நன்றி, வணக்கம்.